இது என்னென்னு பார்க்குறீங்க, இது வேற ஒன்றும் இல்லை, ஜிஞ்சர் ஜூஸ். ஜூஸ்னு ஒன்று அந்த ஜூஸ்க்கு எவ்வளோ இனிப்பு போடணும்னு கேட்காதீங்க. Because நமக்கு ஜூஸ் அப்படின்னாலோ இல்லை நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாலும் இனிப்பு மட்டும் தான் நம்ம நம்ம நினைக்கிறோம். டேஸ்ட் வந்து இனிப்பு மட்டும் கிடையாது, அறுசுவை இருக்குது. அந்த அறுசுவையும் அப்பப்போ நம்ம உடம்புல சேர்க்கும்போது தான் நம்ம உடம்பு வந்து அந்த கரெக்டாக செவனில் இருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இந்த ஜூஸ் நல்லா காரமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் இஞ்சி எடுத்துக்கிட்டு நமக்கு தேவைக்கு ஏற்றப்பல இஞ்சி எடுத்துகிட்டு பூண்டு ஒரு பல்லு சேர்த்துப்பேன். பூண்டு அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக இந்துப்பு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சி புளிஞ்சி எடுத்துப்பேன். இது ரீசெண்டாக என்னோட நார்மலாக மிட் மார்னிங் டைமில் ஒரு லெவன் ஓ கிளாக் ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துக்கணும்னு இப்போ ரீசெண்டாக எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து இந்த ஒரு ஜூஸையும் என்னோட மெனுவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஈவன் மிட் மார்னிங் அந்த ஜூஸ் எடுக்க, ஜூஸ்னா ஃப்ரூட் ஜூஸ் மட்டும் இல்லை, கேரட் எடுத்துக்கலாம், பீட்ரூட் எடுத்துக்கலாம், இதனால் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது புதினா ஜூஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மிட் மார்னிங் ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் ஆச்சு. அதுவும் இந்த வீக்லி ஒன்ஸ் இந்த ஜிஞ்சர் ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் அந்த லேடிஸோட ப்ராப்ளம் அந்த மூணு நாட்கள் பாங்களா, அது மாதிரி அந்த ப்ராப்ளம் நார்மலாகவே எங்கள் வீட்டில் உள்ள ஆயுர்வேதிக் டாக்டரோட புண்ணியத்தினால எனக்கு ரொம்ப கிடையாது. இருந்தாலும் இன்னும் ஈஸியாக வரதும் தெரியாமல் போகிறதும் தெரியாமங்கிற மாதிரி தான் அந்த ப்ராப்ளம் எனக்கு இருந்தது. நிறைய பேருக்கு இந்த ஜிஞ்சர் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு பீரியட் ப்ராப்ளம் மோஸ்ட்லி இருக்கிறது கிடையாது. சில பேருக்கு மேபி இருக்கலாம். உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த இஞ்சி வந்து எல்லாருமே குடிக்க முடியாது. சில பேருக்கு இந்த அல்சர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் உள்ள டாக்டரான உங்கள் பாட்டி, அம்மா, வயசானவங்களாம் இருப்பாங்களா, அவங்ககிட்ட கேட்டு குடிக்கலாமா உங்கள் உடம்புக்குன்னு கேட்டு குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லை உங்கள் டாக்டர்ஸ் யார்ட்டாவது கன்சல்ட் பண்ணால் கன்சல்ட் பண்ணி நீங்கள் எடுக்கணும் எடுத்துக்கலாம். But one of the best medicine சொல்லலாம். இது கல்லீரலுக்கு ரொம்ப பிடிச்ச இது கூட, ஜூஸும் கூட நமக்கு டைஜஷனுக்குலாம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டினியூ பண்ணலாம். பட் டாக்டரோட அட்வைஸ் கேட்டுக்கோங்க. Thank you, bye.